Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட 28 அரசியல்வாதிகளுக்கு எதிராக விசாரணை. கடவுச்சீட்டு பெற்றுக்கொள்ள காத்திருக்கும் இலங்கையர்களுக்கு முக்கிய தகவல். தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான விசாரணைகள் தொடர்பில் வெளியான தகவல். காங்கேசன்துறை நாகப்பட்டினம் கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பம். கடந்த 6 மாதங்களில் வீதி விபத்துகளில் 2000 பேர் வரை உயிரிழப்பு. சைபர் குற்றங்களில் ஈடுபட்ட 85 சீன கைதிகள் விசேட விமானம் மூலம் நாடு கடத்தல். தரம் 5 புலமை பரிசில் பரீட்சையில் ஏற்படவுள்ள மாற்றம். ஈரான் இஸ்ரேல் போரினால் இலங்கைக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்பு, சுங்கம் வெளியிட்டுள்ள தகவல். தொடர்பான விரிவான செய்திகள். 2 தமிழ் அரசியல்வாதிகள் உட்பட 28 அரசியல்வாதிகளின் சொத்துக்கள் தொடர்பில் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இதில் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கடந்த அரசாங்கத்தின் முக்கிய அமைச்சர்களும் உள்ளடங்குவதாக கூறப்படுகின்றது. போலீசாரின் சட்டவிரோத சொத்துக்கள் விசாரணை பிரிவினால் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சட்டவிரோதமாக சம்பாதித்ததாக நம்பப்படும் பணத்தை பயன்படுத்தி பல அரசியல்வாதிகள் சொத்துக்களை வாங்கியுள்ளனர் என்ற முறைப்பாடுகளின் அடிப்படையில் இந்த விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்புத்துறையின் முன்னாள் தலைமை அதிகாரி ஜெனரல் சவேந்திர சில்வாவின் சொத்துக்கள் தொடர்பாகவும் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் பெரும் நெருக்கடி ஏற்படுத்தியிருந்த கடவுச்சீட்டு விநியோக நடவடிக்கை வழமைக்கு திரும்பியுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. வாரத்தின் வேலை நாட்களில் 4 மணி நேரத்துக்குள் நெரிசல் இல்லாமல் கடவுச்சீட்டுகளை பெறுவது இப்போது சாத்தியமாகும் என திணைக்களத்தின் பதில் கட்டுப்பாட்டாளர் நாயகம் சமிந்த பதிராஜா தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் 9 ஒருநாள் சேவை கவுண்டர்கள் தற்போது முழு திறனுடன் இயங்கி வருகின்றன. இதில் 8 ஒருநாள் கவுண்டர்கள் மற்றும் முன்னுரிமை கவுண்டர் ஆகியவை அடங்கும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். ஒருநாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டை பெறுவதற்கு காலை 7 மணி முதல் மாலை 4 மணி வரை கவுண்டர்கள் திறந்திருக்கும். காலை 6 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை கடவுச்சீட்டை பெறுவதற்கான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார். இரவு முதல் பகல் வரை வரிசையில் காத்திருந்து நேரத்தை வீணடிக்க வேண்டிய அவசியமில்லை. ஒருநாள் சேவையின் கீழ் தினமும் சுமார் 2000 கடவுச்சீட்டுகள் வழங்கப்படுகின்றன.
பிற்பகல் 2 மணி வரை விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க நேரம் இருப்பதால் காலையில் திணைக்கள வளாகத்துக்கு வர வேண்டிய அவசியமில்லை. மேலும் மாத்தறை, வவுனியா, குருநாகல் மற்றும் கண்டி ஆகிய இடங்களில் உள்ள ஒவ்வொரு பிராந்திய அலுவலகமும் ஒருநாள் சேவையின் கீழ் ஒரு நாளைக்கு 250 கடவுச்சீட்டுகளையும் வழக்கமான சேவையின் கீழ் 150 கடவுச்சீட்டுகளையும் வழங்குவதால் அருகிலுள்ள பிராந்திய அலுவலகத்துக்கு சென்று நேரத்தை மீதப்படுத்துமாறும் அவர் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளார். பதவி இடை நீக்கம் செய்யப்பட்டுள்ள பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனுக்கு எதிரான விசாரணைக்காக அமைக்கப்பட்டுள்ள விசாரணை குழு தொடர்ந்தும் தமது நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகிறது. உயர் நீதிமன்ற நீதியரசர் பி.பி. சூரசேன தலைமையிலான இந்த குழு இதுவரை 4 தடவைகளாக கூடி 28 அரசு தரப்பு சாட்சியங்களை பெற்றுள்ளது. இன்னும் 2 சாட்சிகள் எதிர்வரும் 26ஆம் தேதிக்கு பிறகு சாட்சியம் அளிக்க உள்ளனர். இந்த நிலையில் குறித்த குழு 2025 ஜூன் 23 திங்கட்கிழமை மீண்டும் கூடி ஜூன் 25 புதன்கிழமை வரை விசாரணைகளை தொடரவுள்ளது. இதன்போது போலீஸ் தரப்பிலிருந்து 15 சாட்சிகள் தமது வாக்குமூலங்களை வழங்குவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. காங்கேசன்துறைக்கும் நாகப்பட்டினத்துக்கும் இடையிலான கப்பல் சேவை நேற்று முதல் மீண்டும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. சீரற்ற காலநிலையை அடுத்து கடந்த 13ஆம் தேதி முதல் குறித்த கப்பல் சேவை இடைநிறுத்தப்பட்டிருந்தது. 2023ஆம் ஆண்டிலிருந்து இந்த கப்பல் சேவை முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. அதற்கமைய சனிக்கிழமை தவிர ஏனைய நாட்களில் குறித்த சேவை இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த வருடத்தில் கடந்த 6 மாதங்களில் கிட்டத்தட்ட 2000 பேர் வீதி விபத்துகளில் இறந்துள்ளதாக போக்குவரத்துக்கு பொறுப்பான துணை போலீஸ் கண்காணிப்பாளர் இந்திக்க கபுகொட தெரிவித்துள்ளார். சாலை விபத்துகள் சாலைகளுக்கு பொருத்தமற்ற வாகனங்கள் மற்றும் பொறுப்பற்ற ஓட்டுநர்களால் ஏற்படுவதாக அவர் சுட்டிக்காட்டினார். அரசாங்க தகவல் துறையில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் உரையாற்றிய அவர், கடந்த ஆண்டு சாலை விபத்துகளால் ஏற்பட்ட இறப்புகளுக்கு கூடுதலாக 7152 பேர் படுகாயமடைந்துள்ளனர் என்றார். ஜனவரி 1, 2025 முதல் ஜூன் 15 வரை இந்த 6 மாதங்களில் 1133 அபாயகரமான சாலை விபத்துகளில் கிட்டத்தட்ட 2000 பேர் மரணித்துள்ளனர். இது மிகவும் பேரழிவு தரும் சூழ்நிலை என்றும் வாகனங்களில் பொருத்தப்பட்டுள்ள தேவையற்ற உதிரி பாகங்கள் ஜூலை 1ஆம் தேதி முதல் அகற்றப்படும் என்றும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார். நாட்டில் தங்கியிருந்த போது கணனி குற்றங்கள் உட்பட பல்வேறு குற்ற சம்பவங்களில் ஈடுபட்ட 85 சீன பிரஜைகள் இந்நாட்டு பாதுகாப்பு படையினரால் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற நடவடிக்கைகளுக்கு பிறகு காவலில் வைக்கப்பட்டு இன்று விசேட ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் விமானத்தில் நாடு கடத்தப்பட்டதாக கட்டுநாயக்க விமான நிலைய பொறுப்பு அதிகாரி தெரிவித்துள்ளார். நீதிமன்றங்களால் குற்றவாளிகளாக கண்டறியப்பட்ட இந்த சீன பிரஜைகள் காவலில் வைக்கப்பட்டனர். பின்னர் அவர்களை நாடு கடத்தும் தீர்மானத்தின் அடிப்படையில் வெலிசரையில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தடுப்பு மையத்துக்கு மாற்றப்பட்டனர். இந்த சீன பிரஜைகள் 5 பஸ்களில் ஏற்றப்பட்டு கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு கடுமையான பாதுகாப்பின் கீழ் விமானத்தில் அனுமதிக்கப்பட்டனர். இந்த சீன பிரஜைகள் குழுவுடன் 85 போலீஸ் அதிகாரிகள், குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் மற்றும் 172 ஸ்ரீலங்கா ஏர்லைன்ஸ் பாதுகாப்பு அதிகாரிகள் இந்த விமானத்தில் பயணித்ததாக கட்டுநாயக்க விமான நிலைய பொறுப்பதிகாரி மேலும் தெரிவித்துள்ளார். 5ஆம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சை ஒரேடியாக நிறுத்தப்படாது என்று கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதியமைச்சர் வைத்தியர் மதுர செனவிரத்ன தெரிவித்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வில் வைத்து நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு கூறினார். அதன்படி 2029ஆம் ஆண்டுக்கான புலமை பரிசில் பரீட்சையை மாற்றாமல் நடத்த அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. 2029ஆம் ஆண்டுக்கு பிறகு புலமை பரிசில் நடத்துவது குறித்து 2028ஆம் ஆண்டில் பரிசீலிக்க ஒரு குழு திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். பரீட்சை அழுத்தத்தை குறைப்பதற்கான திட்டத்தை பரீட்சை திணைக்களம் தற்போது தயாரித்து வருகிறது. பாடசாலைகளுக்கு இடையிலான ஏற்றத்தாழ்வுகளை படிப்படியாக நீக்கவும் புலமை பரிசில் காரணமாக மாணவர்கள் மீதான அழுத்தத்தை குறைக்கவும் எதிர்காலத்தில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கல்வி மற்றும் உயர்கல்வி பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஈரான் இஸ்ரேல் போர் இதுவரை இலங்கையின் இறக்குமதி மற்றும் ஏற்றுமதியில் எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தவில்லை என்று இலங்கை சுங்கத்துறை தெரிவித்துள்ளது. எரிபொருள் மற்றும் அத்தியாவசிய உணவுப் பொருட்களை ஏற்றிச் செல்லும் கப்பல்கள் முன்பு போலவே நாட்டுக்கு வந்து சேர்வதாக அதன் ஊடக பேச்சாளர் சீவலி அருகொட தெரிவித்துள்ளார். போரால் கப்பல் தாமதம் ஏற்படுவதாகவும் எரிபொருள் தட்டுப்பாடு ஏற்படுவதாகவும் பல்வேறு தரப்பினால் முன்வைக்கப்படும் தகவல்கள் தொடர்பில் ஊடகவியலாளர் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இதுவரையில் எந்தவித தாமதங்கள் அல்லது பாதிப்புகள் எதுவும் பதிவாகவில்லை என ஊடக பேச்சாளர் சீவலி அருகொட குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே நிலவும் இராணுவ நிலைமை காரணமாக இஸ்ரேலில் பணிபுரியும் 4 இலங்கையர்கள் காயமடைந்துள்ளதாகவும் வெளியுறவு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா அமைச்சர் விஜித ஹேரத் நாடாளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலிய இராணுவ மோதல் அதிகரித்தால் அந்த நாட்டில் வசிக்கும் இலங்கையர்களை அருகிலுள்ள நாடுகளுக்கு வெளியேற்றி அவர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வர ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் விஜித ஹேரத் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.